வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி பௌர்ணமி. ஏதாவது ஒரு முருகன் கோவில், அம்மன் கோயில், ஆஞ்சநேயர் கோயில், இல்லாட்டி சித்தர் கோயில் போயிட்டு வரணும். இன்றைக்கி வீட்டில் தான் இருந்த பொழுது, இன்றைக்கி பேரன் கூட ஒரே கலாட்டா பண்ணிருந்தேன். சரி, ஒரு ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு வந்துடலாம். ஒரு ஆஞ்சநேயர் கோயில். இங்கே வந்து ஃபேமஸான கோயில் நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில். நானும் ஒய்ஃபு பேரன், அவ்வளோதான். வயசாயிடுச்சு இல்லையா, பேரன் வச்சு சுற்ற வேண்டியது தான். போகலாமா? சீக்கிரம் போயிட்டு வந்துட்டா, நான் போயிட்டு வந்துட்டு தம்பிக்கு டிஃபன் கொடுத்துட்டு இன்னைக்கு நாட்கள் தள்ளுறேன். திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை. நம்ம சந்தோஷமாக தான் கோயிலுக்கு போகிறோம், துக்கமாக இருந்தாலும் கோயிலுக்கு போகிறோம், மூட் அவுட் இருந்தாலும் கோயிலுக்கு போகிறோம், ஜனவரி 1 கோயிலுக்கு போகிறோம், எல்லாம் கோயிலுக்கு கோயில் நிம்மதியாக கோயிலுக்கு போகிறோம். கடவுள் நம்மளுக்கு கைவிட மாட்டா ஒரு நம்பிக்கை தான் இல்லையா? இப்போ கஷ்டம் இருந்தாலும் கடவுளை திட்டுறோம், சந்தோஷம் தான் கடவுளை வந்து thanks சொல்கிறோம். நிறைய பேர் நல்ல நிகழ்ச்சியாக இருந்தால் கடவுளை யாரும் thanks சொல்கிறது இல்லை, கஷ்டம் தான் கடவுள் திட்டுறாங்க. நானும் அப்படி தான். ப்ரோக்ராம் நிறைய வரப்போ கடவுளே மறந்துடுவேன், ப்ரோக்ராம் வருதுன்னு நினச்சிப்பேன். ப்ரோக்ராம் வராதப்போ சரி, ஐயா ஒரு ப்ரோக்ராம் வரல, நம்மளே சாமி இப்படி சோதிக்கிறாரு. ஆக்சுவலாக நார்மல் ஹியூமன் பீயிங் எல்லாம் அப்படி தான் இல்லையா? ரைட், ஓகே, கிளம்பியாச்சு. பேரனை கூட்டினேன், அப்படியே ரவுண்ட்ஸ் போட்டு கடை, அந்த நங்கநல்லூர் ஃபுல்லாக கடை லைன் நிறைய கடைங்க இருக்கும். கடையை பார்த்துட்டு அப்படியே கோயிலை பார்த்துட்டு வந்துடுற மாதிரி தான். ஓகே, கிளம்பியாச்சு. அதாவது நீ பௌர்ணமி, நீங்களும் ஏதாவது ஒரு கோயில் போயிட்டு வாங்க. அம்மன் கோயில், ஆஞ்சநேயர் கோயில், ஏதோ ஒரு கோயில் போயிட்டு வாங்க. ஆஞ்சநேயருக்கு போகிறது நல்லது. சனி பகவானோட தொல்லையிலேருந்து நம்மளுக்கு கஷ்டம்லாம் கொஞ்சம் விலகுன்ட்டு ஏற்கனவே கதை கூட நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? சனியுடைய தொல்லையிலேருந்து நம்ம தப்பிக்கணும்னா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வரணும். ஒரு 75% ப்ராப்ளம் ஆட்டோமேட்டிக்காக சால்வ் ஆகிடும். அது கண்டகச்சனி, பாதச்சனி, ஜென்மச்சனி. நிறைய பேர் டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்காங்க. ஆனால் நான் நாலஞ்சு வாட்டி டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்கேன், நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னா அது சில காரணங்கள் இருக்குது. அது ஜாதக கட்டம் தான் என்னால் சொல்ல முடியும். அதே நான் பார்த்துட்டேன், எல்லாருக்கும் நான் சொல்லியிருக்கேன். சில பேருக்கு என்னால் சொல்ல முடியல, டவுட் இருக்குது எனக்கு. அது ஜாதக கட்டம் வந்து திசாபுத்தி பிரகாரம் ஜாதக கட்டம், சுக்கிரன் லக்னத்துலேருந்து எத்தாவது இடத்துல எது இருக்குன்னு ஓரளவு சொல்ல முடியும். ஓகேங்களா? Thank you. வாங்க, நாங்களும் ஆஞ்சநேயர் போகலாம். நான், ஒய்ஃபு, பேரன் வந்து தம்பிக்கு டிஃபன் தரணும், சீக்கிரம் போயிட்டு வரணும். Suri, bye, Suri, bye care, bye, good, bye care, bye care, bye bye, bye care, bye bye. கடை தவராஜிலோடு சார். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில் ஃப்ரீயாக இருக்குது இன்றைக்கி. போகலாமா? எப்போவுமே அந்த சனிக்கிழமை ஆச்சுன்னா சரியான கூட்டம் இருக்கும். நீ வெள்ளிக்கிழமை கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. மேவரிக் பாய். துங்க துங்க மாடு சார் மாடு. இதெல்லாம் சரி சார். சரிங்க.
ஜெய் ஜெய். சாரி. ஜெய் ஜெய் ஆஞ்சநேயா சிங். ஜெய் ஜெய் ஆஞ்சநேயா. ஏன் ஃப்ரீயாக இருந்துச்சு, கூட்டமே இல்லை. அழகாக சாமி பார்த்துட்டு வந்துட்டோம். போகலாமா கௌரி? போகலாமா? பாய் பாய். தல தல ஹவுஸ் போயா. இந்தா, அங்கே சாமி மாலை வந்து சூரி கொடு சொல்லிட்டு ஒருத்தர் கொடுத்தாரு. இந்தா. ஜெய் ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஜெய் ஆஞ்சநேயா. குருஜி ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஜெய் ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஜெய் ஆஞ்சநேயா. Right, okay, okay, okay. மாலை தொட்டு கும்பிட்டுக்கோ, தொட்டு கும்பிட்டுக்கோ. ஆ, சாமி இது. ஆ, சரி, சரி, சரி. அந்த பூ எடுத்து சாமி வச்சுட்டா, இன்னொரு பூ இருக்கு. அப்பாடி.
வணக்கம்.
கோயில் போயிட்டு வந்தாச்சு. மாலை எங்க? துளசி மாலை.
அப்பப்பா.
இப்போ அங்கே இருக்கா? சரி, சரி, சரி.
அப்பா அம்மா நாளைக்கு. நிக்கு நாளைக்கு. நிக்கு காப்பி. என்ன இட்லி, இட்லி, தோசை, அப்பளம், பாயசம், லட்டு, புஞ்சி, சோற்று, முறுக்கு, மாப்பழம், பால் பழம், செக்கப்பக்காய், குக்காய், பொட்டேட்டோ பூரி, முட்டை, முட்டை தோசை, கொத்தமல்லி.
போதுமா?
காய் வத்த ஒட்டுறோட்டமாங்க.
மொத்தம் அத்திரி அவை விட்டு விட்டு வரதான். கொத்தமல்லி கருவேப்பிலை இங்கே கடான்னு சொல்லு.
வத்த ஒட்டுறோட்டு.
வயசாகுதுங்க.
ஜீம்பு பாப்பா.
இது மட்டும் இப்படி ஸ்பீடாக வருது?
ஜீம்பு பாப்பா.
ஓகே, அப்புறம் வந்து மனிஷா ஹாப்பி பர்த்டே சொல்லு. மனிஷா.
மஞ்சம்மா. மஞ்சம்மா.
மனிஷா அம்மா இல்ல. மனிஷா.
மஞ்சம்மா.
மனிஷா அம்மா இல்ல. மனிஷா.
மஞ்சம்.
மணி.
மஞ்சம்.
மணி.
மா.
நீ.
நி.
சா.
சா. மனிஷா. அம்மா.
மனிஷா.
மனிஷா.
மணி
மனிஷா.
ஆ.
மனிஷா.
Happy birthday.
Happy birthday.
Mimicry மணியோடைய பொண்ணு. அவங்க ஏதோ ஒன்று இருக்குது, அந்த சேனல் ரன் பண்ணுறாங்க. அவங்க பொண்ணுக்கு இன்றைக்கி பர்த்டே. மனிஷா, ஹாப்பி பர்த்டேம்மா. ஆல்ரெடி மார்னிங் மதியம் விஷ் பண்ணேன், பார்த்து.
பியானோ, பியானோ எக்கி.
ஆ, right, okay. Happy birthday.
Piano எக்கி.
Happy
happy birthday, piano எக்கி.
பரவாயில்ல, ஞாபகம் வச்சுட்டு இருக்கான்.
துணுக்க வாக்க. கண்ணசாமி.
ஆ.
நுரக்கசாமி துணுக்க.
ஆ.
கண்ணசாமி துணுக்க. சாய்பாபா துணுக்க. அங்கு தப்பி தந்தி, தந்தி துணுக்க. செவண்ட துணுக்க.
உண்ண உணவும் தினம் தந்த தெய்வமே, என்றும் உமக்கே நாம்.
நீரும் தந்தையே. நயனம்.
ஆ? அப்புறம் நைட் ஹால்ஜா தோசை. ஓகே, கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. ஃப்ரீயாக இருந்துச்சு கோயில் இன்னைக்கு. இதே கோயில், இந்த கோயிலை நான் ஒரு 90, 2000, 25 வருஷமாக ஜனவரி 1ஆம் தேதி அந்த கோயிலுக்கு போயிடுவேன் காலையில். நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில். கூட்டம்னா கூட்டம், கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் லைன் நிற்கும்.
பம்பாம்.
ஆ, பாம்பம், பாம்பம். இது எடுக்கவா?
அல்ல, கூட்டம்.
ஓ, கூட்டம் தான். கூட்டம் தான். கூட்டம் தான் அச்சா போயிடுமா? அப்படியா?
அன்.
பரவாயில்ல.
கதாத்தூர்.
சரி.
அன்.
அச்சுனே போனால் நவுந்துருவாங்க. சரி, நானும் கோயில் போகிறப்ப எடுத்துன்னு போகிறேன், ஓகேவா?
ஆ.
அப்புறம் இன்னைக்கு நான் சொன்னேன் இல்லையா, ஒரு சேனல் நம்மளை கூப்பிட்டுருக்காங்க.
தோத்தோல.
கழுத்தில் மாட்டிக்குவேன். சரி, மாட்டிக்கிறேன். ஒரு மூணு நாள் ஷூட் இருக்குது, பேமெண்ட் கிடையாது பண்ண சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் விஜய் டிவியான்னு கேட்டிருந்தாங்க. விஜய் டிவி கிடையாதுங்க, வேற ஒரு டிவி. அது பெரிய டிவி தான். பட் அட்லீஸ்ட் பெட்ரோல் ஃபைனான்ஸும் தரலாம்.
பார்க்கணும்.
நான், சிம்பு மதன், வடிவேல் சேகர் எல்லாரும் கூப்பிட்டுருக்காங்க. பட் யாருமே பேமெண்ட் கிடையாது. ஒரு காமிச்சிருக்கேன்.
நோட்டு பார்க்கணும்.
சரி, சரி, சொல்லு சொல்லு. சரி, சரி.
நோட்டு.
தெரியலையா? லிக்க நோட்டியா? ஓகே தரேன். சில பேர் சான்ஸ் அடுத்து கிடைக்கும் போக சொல்லிக்கிறாங்க, சில பேர் போவானா சொல்லிக்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில. பட் நான் போயிடுவேன். இப்போது கான்செப்ட் நான், சிம்பு மதன், வடிவேல் சேகர், அப்புறம் எம்ஜிஆர் வெங்கட், அந்த மாதிரி நான் ஒரு 6-7 பேர் போகிறோம். ஒரு காமெடி தர்பார் மாதிரி அந்த ஒரு சேனலில் பண்ணுறோம். பட் பேமெண்ட் இல்லைன்ட்டாங்க. சரி, நான் ஓகே, பேமெண்ட் இல்லாமல் நான் போயிட்டேன்னு வச்சிங்களேன், ஊரில் ஃபேமஸ் ஆகணும்னு சொல்லி நான் போனாலும், ஆனால் அங்கே நம்ம வடிவேல் சேகர் அப்புறம் சிம்பு மதன்லாம் ஏதாவது ஒரு பேமெண்ட் தரணும்னா ஒரு 2000 இருந்தால் கூட போகலாம். நான் ஒரு நாள் ஃபுல்லாக ஷூட் இருக்கும். ஒன்றுமே தரலனா எப்படி அவங்கெல்லாம் வருவாங்க? நான் மட்டும் போனால் எப்படி என்னை ஏற்றுப்பாங்க? ஸோ எல்லாருமே போனோம். அப்படியே இருக்காங்க. வளர்ந்த சேனலில் இந்த மாதிரி நகல் கலைஞர்கள் காசு தரதுக்கு அழுகுறாங்க. கடைசியில் நான் சொல்லிட்டேன், நீங்கள் என்ன டிசைட் பண்ணுறீங்களோ நான் வரம்பான்னு சொல்லிட்டேன் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட. அவ்வளோதான். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஏதோ ஒன்று தரலாம்ல, ஒரு 2000 தரலாம்ல. எல்லாம் கஷ்டப்படுறவங்க தான். ஒருத்தர் வந்து திருச்சியிலேருந்து வரணும், எம்ஜிஆர் வெங்கடன்றவர். அப்புறம் வந்து இங்கே எல்லாம் லோக்கலாக தான் இருக்கும். அவரு கூட அதே தானே, எப்படி பஸ் ஃபேர் கூட கிடையாதுண்ணா, பஸ் ஃபேர் தருவாங்க, அவ்வளோதான். நீங்களே சொல்லுங்கள் போகிறதா வேணாமான்ட்டு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், விட்டுட்டு வரேன். வெயிட் பண்ண சொல்லுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள்.
வெயிட்.